திருச்சிற்றம்பலம். வாரம் ஒரு தேவாரம். தேவாரம் அப்படின்னு சொன்னாலே தெய்வத்தை குறிக்கும் செஞ்சொல். ஆரம் அப்படின்னா மாலை, அதாவது இறைவனுக்கு சார்த்த பெறும் வாடாத சொன்மாலை. இப்போ வந்து இந்த தேவாரம் வந்து யார் பாடினது அப்படின்னு பார்த்தோம்னா மூவர். மூவர்னா யார் யாருன்னா திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர். வாரம் அப்படின்னா அன்புன்னு அர்த்தம். இறைவன் மீது அன்பொழுக்க பாடப்படும் பாக்களின் தொகுதி. அதுதான் வந்து தேவாரத்துடைய நம்ம அந்த சொல்லோட பொருளை பார்க்குறோம். இந்த தேவாரம் பற்றிய காணொளி வாரம் ஒரு முறை நம்ம சேனலில் பதிவு போட போகிறதுனால வாரம் ஒரு தேவாரம் அப்படின்னு நம்ம பொருள் எடுத்துக்கலாம். இப்போ இந்த 12 திருமுறை பற்றிய தொகுப்புகளை பார்ப்போம் நம்ம. அது வந்து எப்படி பகுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, 1ஆம் திருமுறை, 2ஆம் திருமுறை, 3ஆம் திருமுறை, இது மூணுமே வந்து பார்த்திங்கன்னா திருஞான சம்பந்தர் பாடினது. ஸோ மொத்தம் வந்து 383 பதிகங்கள் பாடியிருக்காரு. அதோட கடைசியாக பார்த்தீங்கன்னா 3ஆம் திருமுறையில் திருவிடைவாய் மற்றும் திருக்கிளியண்ண ஊர், இந்த ஊருக்கு தலா ஒரு ஒரு பாடல்கள் பதிகம் பாடினதுனால மொத்தம் கணக்கு வந்து 385. இது வந்து திருஞான சம்பந்தர் பாடியது. 4, 5, 6 இந்த திருமுறைகள் பார்த்தீங்க அப்படின்னா திருநாவுக்கரசர் பாடியது. அவருடைய கணக்கு வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 312 பாடல்கள். அதாவது 4ஆம் திருமுறையில் 113, 5ஆம் திருமுறையில் 100 பதிகங்கள், 6ஆம் திருமுறையில் 99 பதிகங்கள், ஆக மொத்தம் 312. 7ஆம் திருமுறை வந்து சுந்தரரோடது, மொத்தம் அவர் பாடியது 84. 8ஆம் திருமுறை வந்து மாணிக்க வாசகர், அது வந்து திருவாசகமும் திருக்கோவையாரும். இப்படியே வந்து 12 திருமுறைகளுக்கும் போகும். நாம் இந்த பதிவில் தேவாரம் பற்றி பார்க்குறோம்.
திருச்சிற்றம்பலம். வாரம் ஒரு தேவாரம். இந்த தொகுப்பில் ஞானசம்பந்தர் அருளிய திருப்பதிகங்கள் ஒவ்வொரு வாரமும் நம்ம பார்த்துட்டு வரோம். கடந்த வாரம் ஞானசம்பந்தர் திருநெய்த்தானத்தில் அருளிய பதிகம் பார்த்தோம். இன்னைக்கு சண்பையரசர் அங்கிருந்து புறப்பட்டு திருமழபாடி வருகிறார். இந்த தலத்தில் அவர் 3 பதிகங்கள் இறைவன் மீது பாடுகிறார்.
தலத்து இறைவன் வைத்தியநாதர், இறைவி அழகம்மை, தீர்த்தம் கொள்ளிடம், ஸ்தலவிருட்சம் பனைமரம். மூன்றாம் திருமுறை 48வது பதிகம், பண் கௌசிகம். முதல் பாடல். அங்கையார் அழலன் அழகார் சடை கங்கையான் கடவுளிடம் மேவிய மங்கையான் உறையும் மழபாடியை தம் கையால் தொழுவார் தகவாளரே. பாடலுடைய பொருள்: அழகிய திருக்கரங்களில் தீயினை கொண்டவர், அழகிய செஞ்சடையில் கங்கையை கொண்டவர், இடப்பாகத்தில் உமையை பாகமாக கொண்ட அப்பிரான் உறையும் மழபாடியை கைகளால் கூப்பித் தொழும் அன்பர்கள் நல்ல பெருமையால் உடையவர்களாக இருப்பார்கள். இப்போ இரண்டாவது பாடல். விதியுமாம் விளைவாம் ஒளி ஆர்ந்ததோர் கதியுமாம் கசிவாம் வசி ஆற்றமா மதியுமாம் வலியா மழபாடியுள் நதியம் தோய் சடைநாதன் நற்பாதமே. பாடலுடைய பொருள்: மழபாடியுள் கங்கை தோய்ந்த சடைமுடியை உடைய இறைவனின் முக்தி வழங்கும் நற்பாதமானது மண்ணுயிர்களுக்கு வினைவழி மேவும் நல்விதியாக்கும். அதனை விளைவித்து நுகர செய்யும் ஒளிர்ந்து மேவும் நல்ல கதியாகிய வீட்டு பேற்றினை நல்கும், மனத்தினை கசிய வைத்து தக்கவாறு வயப்படுத்தும், ஞானம் வழங்கும், அனைத்தையும் நிகழ்த்துகின்ற பேராற்றலையும் தரும். அத்தகு பெருமை பொருந்திய திருக்கழலை போற்றுவீராக. இப்போ மூணாவது பாடல். முழவினான் முதுகாடு உரை பேய்கண குழுவினான் குலவும் கையில் ஏந்திய மழுவினான் உறையும் மழபாடியை தொழுமின் நும் துயரானவை தீரவே. பாடலுடைய பொருள்: முழவு எனும் இசைக்கருவி கொண்டு உள்ளவர், இடுகாட்டில் உறையும் பேய் கூட்டங்களுடன் குலவி நடனம் புரிபவர், அழகிய கையில் மழுப்படையை உடையவர். அப்பிரான் வீற்றிருக்கின்ற மழபாடியை தொழுது போற்றுமின் அச்செயல் அனைத்திலும் நன்மையே நல்கும். இப்போ நான்காவது பாடல். கலையினான் மறையான் கதியாகிய மலையினான் மறுவார்புறம் மூன்று எய்த சிலையினான் சேர் திருமழபாடியை தலையினால் வணங்க தவமாகுமே. பாடலுடைய பொருள்: ஆயக்கலைகள் 64 ஆகியவர், 4 மறைகளானவர், நற்கதி நல்கும் கைலை மலையை உடையவர். முப்புற அசுரர்களையும் அவர் தம் மதில்களையும் எரியூட்டுமாறு செய்ய மேருமலையை வில்லாக கொண்டவர். அவர் வீட்டிற்கும் திருமழபாடியை முதன்மையாக கருதி வணங்கி தவப்பயன் கூடும். இப்போ ஐந்தாவது பாடல். நல்வினை பயன் நான் மறையின் பொருள் கல்வி ஆய கருத்தன் உருத்திரன் செல்வன் மேய திருமழபாடியை புல்கி ஏத்தும் அது புகழாகுமே. பாடலுடைய பொருள்: இறைவன் நல்வினையின் பயனாகியவர், மறையின் பொருளாகியவர், கல்வியாக அதன் கருத்தாக விளங்குபவர், ருத்ரனாக திகழ்பவர். அச்செல்வன் உறையும் திருமழபாடியை சார்ந்து போற்றுமின் அச்செயல் உங்கட்கு புகழையே தரும். இப்போ ஆறாவது பாடல். நீடினார் உலகுக்கு உயிராய் நின்றான் ஆடினான் எரிகான் இடை மானடம் பாடினார் இசைமா மழபாடியை நாடினாருக்கு இல்லை நல்குரவு ஆனவே. பாடலுடைய பொருள்: அகன்று பரந்து விரிந்த இவ்வுலகிற்கு இறைவன் உயிராய் இருப்பவர். இப்பிரான் இடுகாட்டில் சிறப்பான ஆடலை கொள்பவர். அவர் இசைப்பாடலால் பொலிவுடன் வழங்கும் மழபாடியில் இனிதே வீற்றிருக்க அவரை போற்றி வருபவர்களுக்கு எஞ்ஞான்றும் வறுமை இல்லை. இப்போ ஏழாவது பாடல். மின்னினார் இடையாள் ஒரு பாகமாய் மன்னினான் உரை மா மழபாடியை பண்ணினார் இசையால் வழிபாடு செய்து உன்னினார் வினையாயின ஓயுமே. பாடலுடைய பொருள்: மின்னலை போன்ற நுண்ணிய இடையுடைய உமையம்மையை பாகமாக கொண்டு உறையும் ஈசன் சிறப்பான மழபாடியை நல்லிசை பாடல்களால் போற்றி வழிபடும் அடியார்களை வினை தீண்டுவதும் இல்லை, துன்பம் சூழ்வதும் இல்லை. இப்போ எட்டாவது பாடல். தென் இலங்கையர் மன்னன் செழுவரை தன்னிலங்க அடர்த்து அருள் செய்தவன் மண்ணிலங்கிய மாமழபாடியை உன்னிலங்க உருப்பிணி இல்லையே. பாடலுடைய பொருள்: இலங்கை மன்னனான ராவணனை கைலை மலையின் கீழ் அடர்த்தி பின்னர் அருள் செய்தவர் சிவபெருமான். அவர் சிறப்போடு விளங்கும் மழபாடியை மனதில் பதித்து போற்ற உடலில் உருகின்ற பிணி விலகிச் செல்லும். இப்போ ஒன்பதாவது பாடல். திருவின் நாயகனும் செழும் தாமரை மருவினானும் தொழ தழல் மாண்பு அமர் உருவினான் உறையும் மழபாடியை பரவினார் வினைப்பற்று அறுப்பார்களே. பாடலுடைய பொருள்: திருமகளின் தலைவனான திருமாலும் செழுமை மேவும் தாமரையில் வாழும் நான்முகனும் வணங்கி போற்றிட பெரும் தீப்பிழம்பின் வடிவினரான அவர் மழபாடியுள் எழுந்தருளியுள்ளார். அவரை போற்றி பரவ வினை நீங்கும். இப்போ பத்தாவது பாடல். நலியும் நன்று அறியா சமன் சாக்கியர் வலிய சொல்லினும் மாமழபாடியுள் ஒளி செய்வார் கழலான் திறம் உள்கவே மெலியும் நம் உடல் மேல் வினையானவே. பாடலுடைய பொருள்: பிறரை வருத்துகின்ற சமணரும் சாக்கியரும் நலியும் சொற்களை வலிய உரைப்பினும் அவற்றை ஒரு பொருட்டாக ஏற்காது மழபாடியுள் கழல் ஒலிக்க நடம்புரியும் சிவனாரின் அருள் செயலை நினைந்து போற்று, நம்மை பற்றிய வினையாவும் ஒழியும். இப்போ பதிகத்துடைய கடைசி பாடலான 11வது பாடல் பார்க்க போகிறோம். மந்தமுந்து பொழில் மழபாடியுள் எந்தை சந்தம் இனிதுகந்து ஏத்துவான் கந்தமார் கடற்காழியுள் ஞானசம்பந்தன் மாலை வல்லாருக்கு இல்லை பாவமே. பாடலுடைய பொருள்: தென்றல் இனிதே வீசும் பொழில் சூழ்ந்த மழபாடியுள் மேவும் எம் தந்தையாகிய இறைவனை சந்தம் கொண்ட இசை பாடல்களால் போற்றும் காழி ஞானசம்பந்தன் உரைத்த தமிழ் மாலையை ஓத வல்லார்களுக்கு பாவம் வாராது, துன்பமற்ற நல்வாழ்வே அமையும். இன்னைக்கு திருஞான சம்பந்தர் மழபாடியில் அருளிய அற்புதமான இந்த திருப்பதிகம் பார்த்தோம். அடுத்த வாரம் ஞானசம்பந்தர் அருளிய மற்றும் ஒரு சிறப்பான திருப்பதிகம் பார்க்கும் வரை திருச்சிற்றம்பலம்.